Shubham karothi kalyanam ஆரோக்கியம் தன சம்பதாம் சத்ருபுத்தி விநாசாய தீபஜோதிர் நமோஸ்துதே. శుభం కరోతి కళ్యాణం ஆரோக்கியம் தன சம்பதாம் சத்ருபுத்தி விநாசாய தீபஜோதிர் நமோஸ்துதே.
இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம்: நன்மையையும் மங்களத்தையும் நலமான உடல் நலத்தையும் செல்வ செழிப்பையும் தரும். எதிரிகளின் கெட்ட எண்ணங்களை நீக்கும். தீபஜோதி ஒளி வடிவில் விளங்கும் தெய்வீக சக்திக்கு என் வணக்கம். இந்த ஸ்லோகத்தின் நன்மைகள்: புதிய நாளை நன்மையுடன் ஆரம்பிக்க உதவும். ஒளி என்பது அறிவின், உணர்வின் மற்றும் ஆன்மீக சக்தியின் அடையாளமாக கருதப்படுகிறது. உடல் நலத்தையும் செல்வத்தையும் வேண்டும். ஆரோக்கியம் மற்றும் வளமான வாழ்வை கோரும் சிறந்த வரிகள். தீய எண்ணங்களை நீக்கும். எதிரிகளை தவிர்த்து ஒரு தெய்வீக சக்தி உங்களை பாதுகாக்கும். ஒளி வழியாக ஆன்மீக எண்ணங்களை ஊக்குவிக்கும். தீபம் என்பது அஞ்ஞானத்தை நீக்கும் ஞானத்தின் அடையாளம். இதை சொல்லுவதன் மூலம் தியான மனநிலை உருவாகிறது. இது பொதுவாக தீபம் ஏற்றி வைக்கும்போதோ அல்லது காலை எழுந்தவுடனோ சொல்லப்படும். காரணம், அது ஒரு நல்வழி வாழ்வின் துவக்கமாகும்.